வந்த போலீஸு என்ன ஏதுன்னு கூட விசாரிக்கிறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இப்போது வீடியோ எவிடன்ஸ் எல்லாமே இருக்குது. கௌதம் கார்த்திகை நீங்கள் கடத்தினதுக்காக உங்களை நாங்கள் அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி போலீஸ் சொல்கிறாங்க. இதுக்காக தான் வந்து போயினா இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினும் எதுவுமே தெரியாத மாதிரியும் இந்த அஞ்சலிக்கிட்ட வந்து போயினா நீ போலீஸோட போ, அப்போ தான் கார்த்திக் அனுப்புவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பிச்சாங்க. இப்போ அங்கே போனதுக்கப்புறமா அஞ்சலி வந்து போயினா அதாவது ஒன்றுமே பண்ண தேவையில்லை, ஏன்னா ஏற்கனவே எவிடன்ஸ் இருக்குது. இப்போ வந்து போயினா நம்ம கார்த்திக் வந்து கௌதமோட வீட்டில் தான் இருக்காங்க. இங்கே சரியான ரகலை நடந்துட்டதை பார்த்த உடனே நம்ம கௌதம் வந்து போயினா தூக்கிட்டு போய் லாக்கப்பில் வச்சுறாங்க. ஒரு பக்கம் நம்ம ஜானகியும் இலக்கியாவும் வந்து போயினா எவ்வளவோ முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் எதையுமே வந்து போயினா அவங்களால செய்ய முடியல. ஏன்னா இவங்க போட்ட பிளான் பக்காவாக நடந்துருச்சு. கௌதமும் வந்து போயினா இப்போ போய் ஜெயிலில் கம்பி எண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது வந்து போயினா இந்த அஞ்சலுக்கு ரொம்ப கொண்டாட்டம் ஆயிடுது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் இது எல்லாமே எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினியும் போட்ட பிளானு, கௌதம் வந்து போயினா ஜெயிலுக்கு அனுப்புறதுக்காக அப்படின்ற ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்டே வந்து போயினா இந்த அஞ்சலுக்கு இருக்க போகுது. அதே மாதிரி இப்போ வந்து போயினா நம்ம இலக்கியா இருந்துட்டு கௌதமை காப்பாற்றுறதுக்காக போராடுறது மட்டும் இல்லாமல் எஸ்எஸ்கேவோட கதையை முடிக்கிறதுக்காகவும் போராட போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.